நமக்கு ஏன் இது வரமாட்டேன் என்கிறது, அது வரமாட்டேன் என்கிறது என்றெல்லாம் கேள்வி கேட்பதை விட்டு நம்மை நாம் கேள்வியை கேட்காமலேயே பக்குவப்படுத்தி கொண்டே இருந்தோமானால் உரிய நேரத்தில் குருவானவர் நமக்கு உரிய அனுபவங்களை அப்படியே தருவார். அதற்குரிய அந்த பக்குவம் நமக்கு இருப்பதனால் உடனேயே அதன் பலன் கிட்டும். ஆனால் அதற்கு நமக்கு எளிமை வேண்டும், அடக்கம் வேண்டும், நாம் கடை ஊழியன் என்ற ஒரு பணிவு வேண்டும். அப்படி நாம் எதையுமே எதிர்பார்க்காமல், குருவிடமிருந்து கூட எதையும் எதிர்பார்க்காமல் அவர் கொடுத்த ஊழியத்திலேயே மனதை செலுத்தி அடக்கத்தோடு செய்து வந்தோமானால் ஒரு நிமிடம் கூட ஆகாது நமக்கு உண்மையை எட்டுவதற்கு.